இப்ப ஆத்மா வந்து நீங்க 3 இந்த திங்ஸ் குடுத்து இதுல வந்து வந்தாங்களா? அத தவிர்த்து வேற வந்து ஆத்மா வந்து நம்ம கண்ணாடியில வந்து பார்க்கலாம், கேமரால வந்து தெரியும்னு சொல்லி சொன்னாங்களா? அந்த மாரி ஏதாச்சும் பண்ணியிருக்கலாம்?
அதுதான் முகம் பார்க்குற கண்ணாடி 1, தண்ணி 2.
ஆக்சிடென்ட்ல இறக்குறவங்க வந்து தன்னால இறக்குறது இல்ல. நம்ம விதி எதுபடி இருக்கோ அதுபடி தானே நடக்கும்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஏன் வந்து அவங்களால வந்து சொர்க்கத்துக்கும் போக முடியாம, நரகத்துக்கும் போக முடியாம இங்க உலகத்துல சுத்துறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, பிரபஞ்சம். சரிங்களா? ஆத்மாங்கிறது காற்றுல கலக்கக்கூடிய ஒரு தன்மை. காற்று இல்லாத இடம் எங்கேயுமே இல்லை. அப்ப காற்றுல தான் அவங்க கலந்துருக்காங்க. அப்ப அவங்க வந்துட்டு போனா ஏதாவது அசைவுகள் இருக்கணும், இல்லை ஏதாவது ஒலிகள் வரணும். அப்பதான் அவங்க வந்ததுக்கான விஷயம். இதனால தான் அவங்கள்ட்ட கையில அந்த பூஜை மணியை கொடுத்து அவங்க வந்துட்டு போனதுக்கான விஷயம்.
இப்ப ஆத்மா வந்து நீங்க 3 இந்த திங்ஸ் குடுத்து இதுல வந்து வந்தாங்களா? அத தவிர்த்து வேற வந்து ஆத்மா வந்து நம்ம கண்ணாடியில வந்து பார்க்கலாம், கேமரால வந்து தெரியும்னு சொல்லி சொன்னாங்களா? அந்த மாரி ஏதாச்சும் பண்ணியிருக்கலாம்?
அதுதான் முகம் பார்க்குற கண்ணாடி 1, தண்ணி 2, வாசனை திரவியம் 3. இது 3லையும் ஆத்மா வர்றதுக்கு நம்ம உணரலாம். இப்போ வந்து நல்ல ஆத்மாக்கள், புண்ணியலோக ஆத்மாக்கள் வந்தால் வாசனை மாதிரி இருக்கும், ஸ்மெல்லு வேறு மாதிரி, செண்டு மல்லிப்பூ இந்த மாதிரி இருக்கும். இதுவே துஷ்மரண ஆத்மா வந்தால் நரவல் வாடைன்னு சொல்கிறோம் இல்லையா, அழுகுன பொருள், அந்த மலம் வாடை, இந்த மாதிரி இருக்கும். இதில் 2 விதையமாக நம்ம கண்டுபிடிக்கலாம் எந்த ஆத்மா வந்துட்டு போணுச்சுங்கிறத. முகம் பார்க்குற கண்ணாடியில் தன்னுடைய முகம் ஒரு 4-5 செகண்டு மாறும், அது ஒரு சிம்டம்ஸு. தண்ணி இருக்கு இல்லையா, அது ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி வச்சோம்னா ஆத்மா இறங்கும் பொழுது அந்த தண்ணி ததும்புறது, இல்லைன்னா மேலே கொதி மாதிரி வர்றது, பப்புள்ஸ் மாதிரி வர்றது, இதுகளை வச்சு நம்ம உணரலாம். இதை தாண்டி ஆத்மாவை நம்ம கூப்பிடணும் அப்படின்னா அப்புறம் மேலே அந்த அமுக்கிறது, மூச்சு விட முடியாமல் சிரமத்தை கொடுக்கறது, இந்த மாதிரி சில சிம்டம்ஸ்கள் இருக்குது. அதுகளை வச்சு நம்ம உணரலாம் ஆத்மா வருதுங்கிறது.
இப்ப ஃபர்ஸ்ட் வந்து என்ன வந்து எழுத சொன்னீங்கல்ல பேப்பர்ல. நான் எழுதும்போது வந்து அப்ப எந்த இதுவுமே இல்ல. நீங்க ஏதோ எழுதி அதுல வச்சீங்க. அது என்ன எழுதி வச்சீங்க?
நான் எழுதி வச்சது எப்படின்னா, நான் தப்பு பண்ணுறேன், நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன். ஒன்று என்னவா இருக்கும்னு கேட்டிங்கன்னா, மதிய சாப்பாட்டில் ஏதோ பிரச்சனை இருக்குது, சரியா? அது ஏதாவது சாப்பிட்டு ஆம்லேட் ஆப்பாயில் இந்த மாதிரி விஷயங்கள் சாப்பிட்ருக்கலாம், இல்லை மட்டன் சிக்கன் இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்ருக்கலாம். ஆத்மாங்கிறது தெய்வத்துக்கு சமமானது. இப்போ நம்மளுடைய இந்து கலாச்சார முறைப்படி அசைவ பொருள்கள் சாப்பிட்டுட்டு கோயில்களுக்கு போகக்கூடாது. இப்படி போனால் குளிச்சுட்டு போகணும், சரியா? அப்போ அந்த மாதிரி விஷயம் பண்ணும் பொழுதும் நம்ம உடல் சுத்தம் தேவை, மனசு சுத்தம் தேவை. மனசு சுத்தமாக இருக்குது, உடல் சுத்தம்னா குளிச்சாச்சு, சாப்பாட்டில் ஏதாவது பண்ணியிருக்கலாம். அப்போ நான் அந்த ஆத்மா கிட்ட மன்னிப்பு கேட்குறேன். ஆட்டோ ரேட்டிங் முறை, ஆத்மானாலே ஆட்டோ ரேட்டிங் முறை தான். எழுத தான் வைக்க முடியும், பேச வைக்க முடியாது, நம்ம கூட பக்கத்தில் உட்கார வைக்க முடியாது. ஒரு இறந்து போனவங்களையோ இல்லை ஒரு புண்ணியலோக ஆத்மாவையோ நம்ம அவங்க கிட்ட பேசுறது ஆட்டோ ரேட்டிங் முறை தான். எழுத்து மூலியமாக அவங்க எழுதிடுவாங்க, நான் தான் இதுக்காக தான் வந்திருக்கேன், நான் என்னென்னது செய்கிறேன் அப்படிங்கிறத அவங்க சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரி அந்த வெள்ளை கலர் பேப்பரில் அவங்க கிட்ட நான் மன்னிப்பு கேட்டேன், அவ்வளவுதான். அதுக்கு பிறகு அவங்க வந்ததுக்கு ரொம்ப உக்கிரமாக அது சில சிம்டம்ஸ்.
ஓகே. இப்ப ஆத்மான்றது தெய்வத்துக்கு நிகரானதுன்னு சொல்லி சொன்னீங்களா? இப்ப நீங்க சொன்னீங்க ஆத்மான்றது வந்து 2 வகை இருக்கு. நல்ல ஆத்மா, தீய ஆத்மான்னு சொல்லிட்டு. 2 ஆத்மாவுமே வந்து தெய்வத்துக்கு தான் இது பண்ணுவாங்களா? இல்ல
இல்லை, புண்ணியலோக ஆத்மாங்கிறது தெய்வத்துக்கு சமமானது. துஷ்மரண ஆத்மாக்களை தான் இந்த மாதிரி மாந்திரிகர்கள் அதர்வணம் தெரிஞ்ச black magic பண்ணுறாங்க இல்லையா, அவங்க ஏவலுக்கு பயன்படுத்துவாங்க. விபத்தில் இறந்து போனவங்களை. ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு 70-80 வயசு வரைக்கும் ஆயுள் காலம் இருக்குது. அவர் ஒரு 40-45 வயசில் இறந்து போகிறார் அப்படின்னா மீதி இருக்கிற ஆயுள் காலத்தை இங்கே தான் கழிச்சாகணும். சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ போக முடியாது. அதுக்கு ஒரு உடல் தேவை. அப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்க உடம்புக்குள்ளே புகுந்துக்கிட்டு தன்னுடைய ஆசாபாசங்களை நிறைவேற்றுவாங்க. அந்த மாதிரி ஆத்மாக்களை நம்ம வெளியேற்றி சித்தி பண்ணி வச்சுவாங்க ஏவல் முறைக்கு பயன்படுத்துறதுக்கு. அதாவது அஷ்டமா சித்து, கெட்ட காரியங்கள், அதுகளுக்கு வேலை வாங்குறதுக்காக அந்த ஆத்மாக்களை பயன்படுத்துவாங்க. ரெண்டு ஆத்மா இருக்குது, புண்ணியலோக ஆத்மா, துஷ்மரண ஆத்மா. மாந்திரிகத்திலையும் கருமுறை ஒரு முறைன்னு ஒன்று இருக்குது. ஒரு முறைங்கிறது வெறும் வேத மந்திரங்களை மட்டுமே ஜபிக்கக்கூடியது. கருமுறைங்கிறது மைகளை மட்டுமே பயன்படுத்தக்கூடியது. இந்த மை வேலைகளுக்கு மட்டும் ஆத்மாவை பயன்படுத்துவாங்க. உருமுறைக்கு தெய்வத்தை பயன்படுத்துவாங்க. அதுக்கான விஷயம்தான் அது.
ஓகே. இப்ப வந்து இறந்தவங்க வந்து அங்க மிச்ச வாழ்க்கைய வந்து இது சொர்க்கத்துக்கும் போக முடியாது, நரகத்துக்கு போக முடியாது இருக்கவங்க வந்து ஒரு மனுஷ உடம்பு இது பண்ண இறக்குறது ஆக்சிடென்ட்ல இறக்குறவங்க வந்து தன்னால இறக்குறது இல்ல. நம்ம விதி எதுபடி இருக்கோ அதுபடி தானே நடக்கும்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஏன் வந்து அவங்களால வந்து சொர்க்கத்துக்கும் போக முடியாம, நரகத்துக்கு போக முடியாம இங்க உலகத்துல சுத்துறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
நீங்கள் கேட்ட கேள்வியிலே தான் பதில் இருக்கு. அதான் விதி. ஒரு மனிதனாக பிறந்து 80 வயசு வரைக்கும் ஆயுள் காலம் எடுத்து 40 வருஷம் வரைக்கும் துஷ்மரணம் அடைஞ்சு உடல் தேவைக்காக அலையணுங்கிறது விதி. பேய் பிசாசா பாதி காலம் வந்து மனிதனாகவும் பாதி காலம் பேய் பிசாசா அலையணுங்கிறது தான் விதி.
விதின்ற தாண்டி அவனுக்கு வந்து பிறக்கும் போதே வந்து சாபம் அப்படின்ற மாதிரி இப்படிதான் நீ வாழணும் அப்படின்னு சொல்லிதான் பிறக்கிறானா? இல்ல எப்படி சொல்றீங்க?
பிறக்கும் பொழுது சாபத்துக்கான வாய்ப்புகள் இல்லை. பூர்வா புண்ணியா கர்மாவினை, முன்னோர்கள் செய்த பாவம், போன ஜென்மத்தில் செய்த பாவங்கள், அதை தாண்டி தான் இப்படி மாறுது. இதுக்கு உதாரணத்துக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தன் 40 வயசு வரைக்கும் ரொம்ப கெட்டவனாக தெரியுவான். 40 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவனாக மாறி இருப்பான். சில பேர் 40 வயசு வரைக்கும் ரொம்ப நல்லவனாக இருப்பான், 40 வயசுக்கு மேலே கெட்டவனாக மாறிடுவாங்க. சரிங்களா? இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் இருக்குல்ல. யாருமே இந்த மண்ணில் பிறக்கும்போது அது ஒரு பாட்டே இருக்குது, எல்லா குழந்தையும் மண்ணில் பிறக்கும்போது நல்ல குழந்தை தான், அது தீயவனாவது நல்லவனாவதும் அன்னை வளர்ப்பிலேன்னு ஒரு பாடல் இருக்குது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் குழந்தையிலிருந்து சாக போகிற வரைக்கும் நல்லவனாக வாழ்ந்ததாகவும் வரலாறு கிடையாது. ஒருத்தன் குழந்தையிலேருந்து சாக போகிற வரைக்கும் கெட்டவனாக வாழ்ந்ததும் வரலாறு கிடையாது. எல்லாம் சூழ்நிலைகள் சந்தர்ப்பம் தான் ஒரு மனிதனை மாற்றுதுங்கிறாங்க. விதி தான் அது காரணம். நீ இப்படி இப்படி தான் வாழணும், இப்படி இப்படி தான் இருக்கணுன்ற மாதிரி இந்த அமைப்புகள் அது.
இப்ப வந்து நீங்க வந்து முதல்ல ஒண்ணு சொன்னீங்கல்ல, இப்ப வந்து நான் கேட்டேன் இது 3ல மட்டும் தான் வருமா? இல்ல வேற எதுலயும் வராதா? அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அப்ப அந்த தகடு இதுல வந்து இதுல வரணும்னு சொல்லிட்டு நான் இது பண்ணிருப்பேன். அப்ப வரும்போதே வந்து இதுல தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுல எழுதிட்டு வந்திருப்பீங்களா? இல்ல எப்படி?
ஆஹா, அப்படி இல்லை.
எனக்கு வரணும், என் கூட நீங்கள் வரணும், நான் கூப்பிடும்பொழுது நீங்கள் சிம்டம்ஸ் காமிக்கணுங்கிறதுக்காக தான் அதை நம்ம பண்ணுறது. இது பொதுவாக பார்த்தீங்கன்னா இதை ஏன் நம்ம பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு பூஜை மணி. கோயில்களுக்கு நம்ம கற்பூரம் ஏற்றி பூஜை மணி அடிக்கிறோம். அப்போ அவங்க வந்துட்டு போனால் ஏதாவது அசைவுகள் இருக்கணும், இல்லை ஏதாவது ஒலிகள் வரணும். அப்போ தான் அவங்க வந்ததுக்கான விஷயம். அப்படி இல்லைன்னா ஆங்கரும் சாமியும் எதை பேசி இது ஒரு வேற மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துடும். இதனால தான் அவங்கள்ட்ட கையில் அந்த பூஜை மணியை கொடுத்து அவங்க வந்துட்டு போனதுக்கான விஷயம். இந்த பல்ப்பு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, கரண்ட் இருந்தால் தான் எரியும். இப்போ ஒரு ஆத்மா வந்து கரண்ட்டுக்கு சமமானது, மின்னலுக்கு சமமானது. இப்போ நான் ஏற்கனவே பேசியிருக்கேன், ஒரு ஆத்மாவோ குட்டி சாத்தானோ பல லட்சம் வாட்டுகளுக்கு சமமானது, கரண்டை விட அதிகமான பவர் உள்ளது. அவங்க வந்தாங்கன்னா சாதாரண பல்ப்பு கூட எரிய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு அசைவற்ற நெட்டு போல்ட்டு, அதை வந்து நம்ம ஸ்பேனர் இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம கலட்ட முடியும். அந்த ஆத்மா வந்துச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அந்த பொருளை அசைய வைக்கிறது, அதுக்கான உணர்வுகள். அப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரின்னு சொல்லி நம்ம அதை எழுதியிருந்தோம். என்ன வடிவம்னு கேட்ட பொழுது நான் சோதி வடிவமாக இருக்கேன்னு சொல்லி அவங்க ஒரு நெருப்பாக காட்சி கொடுத்தாங்க. இதுதானே ஒளிஞ்சு, மற்றபடி நீ இதுலையெல்லாம் வரணும் அப்படின்னு பர்டிகுலரெல்லாம் நம்ம கணக்கு பண்ணி எழுதுறதில்ல. தண்ணியில் கூப்பிடலாம், கண்ணாடியில் கூப்பிடலாம், வாசனையாக கூப்பிடலாம். இந்த மாதிரி அசைவற்ற பொருள்கள், இதுக்கெல்லாம் உயிர்த்தன்மை இல்லை. அசையா பொருள் அசையற்ற பொருள்னு ரெண்டு இருக்கு இல்லையா? இந்த பொருள்களை அவங்க வந்ததுக்கு அது அதுவும் அசைஞ்சிச்சு, அவ்வளவுதான். அது அவங்க வந்துட்டு போனாங்கங்கிறதுக்கான ஒரு அறிகுறி, ஒரு சிம்டம்ஸ், ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஆதாரம் மாதிரி எடுத்துக்கலாம் நம்ம, ஆத்மா இருக்கு அப்படிங்கிறது.
லாஸ்டா வந்து நீங்க வந்து சோழி போட்டீங்க. போட்டுட்டு அது என்னன்னே சோழி போட்டீங்க, பார்த்தீங்க, எடுத்து வச்சுட்டீங்க. அந்த சோழி வந்து எதுக்காக போட்டீங்க அதுல அப்படின்னா?
இப்போ இந்த சோழி எப்படின்னு கேட்டிங்கன்னா 12 வகையான சோழி, 12 சோழி அதில் இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு சோழி, 12 ராசி. இப்போ நம்ம இன்னைக்கு கிழமை, இன்னைக்கு இந்த நேரம், அதுக்கு ஆத்மா வருதான்னு உத்தரவு கேட்கறதுக்கு பேர் தான். அதுக்கு பேர் பிரசன்னன்னு பார்ப்பாங்க. அதான் பிரசன்னம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ நான் பிரசன்னம் பார்த்தேன், ஆத்மா வருதா வரலையா எப்படிங்கிறது. அப்போ நான் போட்ட உடனே வருவேன் அப்படிங்கிற மாதிரி பிரசன்னத்துக்கிட்ட அவங்க சொல்லியிருந்தாங்க. பிரசன்னம் உத்தரவு கொடுத்துச்சு, வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி. அதை முன்கூட்டியே நம்ம சோதிச்சு பார்க்குறது தான் அது. அதுதான் விஷயம், சோதி அந்த பிரசன்ன முறைன்னு சொல்கிறது.
ஓகே. வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழி போட்டு பார்த்தேன்னு சொன்னீங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே வந்து அதுக்குரிய அறிகுறிகள் தானே ஒண்ணு ஒண்ணு அவங்க வந்துட்டாங்க அப்படின்ற மாரி இருந்துச்சு. அத வந்து நீங்க முதலே சோழி போட்டிருக்கலாமே. லாஸ்டா போட்டு பார்த்துட்டு வருவேன்.
இல்லையே, லாஸ்ட்டாக போடலையே, நான் முதல்ல போட்டேனே, நான் முதல்ல போட்டுட்டு தான்
லாஸ்டா எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி சோழி போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டீங்க. அந்த தான் கேட்டேன். லாஸ்டா போட்டீங்க.
போயிட்டீங்களா அப்படின்னு, அவங்க போயிட்டாங்களா இல்லை இங்கேயும் இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி போயிட்டேன்னு தான் அதில் விடை வந்துச்சு. முதல்ல வர வைக்கிறதுக்கு முன்னாடியும் ஒரு தடவை நான் சோவி போட்டேன், சரிங்களா? எல்லா வேலையும் முடிச்சதுக்கு பிறகும் சோவி போட்டேன். அவங்க வர்றாங்கங்கிறதையும் சோவியை வச்சு தான் நம்ம முடிவு பண்ண முடியும். அவங்க போயிட்டாங்களாங்கிறதையும் நம்ம சோவியை வச்சு தான் முடிவு பண்ண முடியும். அதுக்காக பார்க்குறது தான் அதுக்கு பேர் பிரசன்னன்னு பேர்.
இப்ப நீங்க வந்து அந்த ஆத்மா வந்து வர வச்சீங்கல்ல, உங்க ஃப்ரெண்ட் தெரிஞ்சவங்கன்றக்காக வர வச்சீங்க. அத தாண்டி வேற எதுக்காக வந்து அவங்கள வர வச்சீங்க? அவங்க வந்ததுக்கு ரீசன் இப்ப ஒரு சில ஆத்மாலாம் இப்ப பூமிக்குள்ளேயே சுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்லயே வந்து சொன்னோம்ல. இப்ப இவங்கள வந்து வர வச்சிருக்கோம். இவங்க ஒண்ணு இங்க தான் இருக்காங்களா? இல்ல எப்படி? நீங்க கூப்பிட்டோனே டக்குன்னு வந்தது எப்படி?
ஆஹ அப்படியெல்லாம் இல்லை. இதுல விஷயம். நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, பிரபஞ்சம். சரிங்களா? ஆத்மாங்கிறது காற்றுல கலக்கக்கூடிய ஒரு தன்மை. காற்று இல்லாத இடமே எங்கேயும் இல்லை. சரிங்களா? காற்று இல்லாத இடம் எங்கேயுமே இல்லை.
ம்.
அப்ப காற்றுல தான் அவங்க கலந்துருக்காங்க. அதனால நம்ம சுவாசிக்கிறவங்களுக்கு காற்று தேவை நமக்கு. அவங்க அந்த காற்று மூலியமா நம்ம எங்கேருந்து அழைச்சாலும் அவங்க வருவாங்க. சரிங்களா? இதை வந்து எங்க வெளிநாட்டிலையும் பண்ணலாம், கடல் தாண்டியும் பண்ணலாம். ஆத்மாவுக்கு இதுதான் எல்லை, இவ்வளவு தான் பார்டரு, இத்தனை கிலோமீட்டர் தான் பயணம் பண்ணுங்கிறதெல்லாம் இல்லை. காற்று எங்கவெல்லாம் இருக்கோ, பொதுவாக அப்படி எடுத்துக்கலாம் நம்ம. காற்று இருக்கிற இடங்களில் ஆத்மா வரும். நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, பிரபஞ்சத்தை மையப்படுத்தி தான் எல்லா விஷயமும் நடக்குது. அது ஆத்மாவாக இருந்தாலும் சரி, தெய்வ சக்தியாக இருந்தாலும் சரி, அதர்வனமாக இருந்தாலும் சரி, பிளாக் மேஜிக்காக இருந்தாலும் சரி, இதை தாண்டின மிகப்பெரிய சக்திகளாக இருந்தாலும் சரி, பிரபஞ்சத்தினுடைய சக்தி இல்லாமல் பண்ண முடியாது.
ம்.
அதுக்கான விஷயம்தான்.
இப்ப வந்து ராஜேஸ்வரி அவங்கள கூப்பிட்டீங்கல்ல, அது வந்து நல்ல ஆத்மாவா? தீய ஆத்மாவா?
இவங்க புண்ணியலோக ஆத்மா. இவங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 23 வயசு, அம்மை வாத்து இறந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா?
அது எப்படி?
அம்மை வாத்து இறந்துட்டாங்க, அது அது ஒரு நோயின்னு இப்போ சொல்கிறாங்க. ஆனால் அது கிராமப்புறங்களில் நோய் இல்லை. அம்மை வாத்து இறக்குறதுங்கிறது ஒரு பெண் தெய்வம் உடம்புல இறங்கி குளிந்து போகிறதா அர்த்தம். அப்படி இறக்குறவங்களை வந்து புதைச்சி அவங்கள வந்து ஒரு எப்படி சொல்றது, சீவ ஜமாதின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்கள வழிபடுவாங்க. வெள்ளி செவ்வாய்க்கு விளக்கெல்லாம் போட்டு தெய்வத்துக்கு நிகராக அவங்கள வழிபடுவாங்க. அப்படி உள்ள ஆத்மா தான் இது. இது தெய்வ ஆத்மா தான், இது புண்ணியலோக ஆத்மா.
ரொம்ப நன்றிங்க ஐயா. இதுவரை வந்து ஆத்மான்றது வந்து 2 வகையா இருக்கு. தீய ஆத்மா, நல்ல ஆத்மா இருக்கு. அந்த நல்ல ஆத்மா வந்தா எப்படி இருக்கும்? தீய ஆத்மா வந்தா எப்படி இருக்கும்? அப்படின்றதையும், இப்ப ஆத்மா வந்தா எப்படி என்னென்னலாம் அறிகுறி வரும்ன்றது வந்து எங்களுக்கு வந்து காட்டுனீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றிம்மா. வாழ்க வளமுடன். நன்றி.